இன்று நான் உங்களுக்கு ஒரு பிரபலமான ஆயுர்வேத குருவின் கதையைச் சொல்லப் போகிறேன். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எப்படி தண்ணீர் குடிக்க வேண்டும், எப்போது தண்ணீர் குடிக்க வேண்டும், எந்த அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும், எந்த வகையான தண்ணீர் குடிக்க வேண்டும், தவறான முறையில் தண்ணீர் குடித்தால் என்ன நடக்கும், தண்ணீர் மூலம் நோய்களை குணப்படுத்துவது எப்படி என்று பார்ப்போம். எனவே அந்த பிரபலமான கதையுடன் தொடங்குவோம். நண்பர்களே, நம்மில் பலர் தண்ணீரை மிகவும் எளிமையானதாக கருதுகிறோம். நாம் எப்போது வேண்டுமானாலும் அதை எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாம் என்று நினைக்கிறோம். ஆனால் இது முற்றிலும் தவறானது. ஏனெனில் தண்ணீர் ஒரு எளிய விஷயமாக தோன்றினாலும் நம் உடலுக்கும் நமது உறுப்புகள் அனைத்தும் சரியாகச் செயல்படுவதற்கும் இது மிகவும் முக்கியம். உடலில் உற்பத்தி செய்யப்படும் நச்சுப் பொருட்கள் வயிற்றில் இருந்து தோலுக்கு வெளியேற்றப்பட வேண்டும் மற்றும் எடை அதிகரிப்பதில் இருந்து எடை இழப்பு வரை தண்ணீர் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே நீரின் அளவு, அதை குடிப்பதற்கான சரியான வழி, அதை குடிக்க சரியான நேரம் மற்றும் தண்ணீரை எப்படி குடிக்க வேண்டும் என்பது மிக முக்கியம். குடிநீரின் நன்மைகள் என்ன? அதை பற்றிய சரியான தகவல்கள் உங்களிடம் இல்லை என்றால் என்ன தீங்கு ஏற்படும்? உங்களுக்கு தெரியாவிட்டால் நீங்கள் உட்கொள்ளும் உணவு எவ்வளவு நல்லது ஆனாலும் சரியான பலன்களை உடல் பெறவில்லை என்றால் இது எதிர்காலத்தில் மலச்சிக்கல், வாயு, கல்லீரல் பிரச்சினைகள், பலவீனம், சோர்வு, சிறுநீரகம் போன்ற பல பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். கற்கள், பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி, அடிக்கடி நோய், தோல் அலர்ஜி, புள்ளிகள், அரிப்பு, பரு மற்றும் முகத்தில் புள்ளிகள், வெள்ளை புள்ளிகள், கரும்புள்ளிகள், அதிகப்படியான தோல் வறட்சி, சாப்பிட அல்லது குடிக்க இயலாமை, மூட்டு வலி மற்றும் உடலின் தேவையற்ற பகுதிகளில் கொழுப்பு சேரும், தலைவலி, தலைச்சுற்றல், எடை அதிகரிப்பது அல்லது குறைவது, முடி உதிர்தல் மற்றும் இரவில் தூக்கமின்மை போன்ற பல கடுமையான நோய்களை நீங்கள் தவறாக தண்ணீர் குடிப்பதன் மூலம் வரலாம். அதனால்தான் இன்று இந்த வீடியோவில் நம் உடலில் தண்ணீர் ஏன் மிகவும் முக்கியமானது என்பதையும், ஒரு நாளில் நாம் குடிக்கக்கூடிய குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச அளவு தண்ணீர் என்ன என்பதையும் அறிந்து கொள்ளப் போகிறோம். மேலும் உடலில் நீர் பற்றாக்குறை இருந்தால் எப்படி கண்டறிவது என்று பார்ப்போம். ஒரே நேரத்தில் எத்தனை கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேண்டும், எவ்வளவு குடிக்க வேண்டும், எப்போது குடிக்க வேண்டும், எப்போது குடிக்கக்கூடாது என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். தண்ணீர் குடிப்பதற்கான சரியான வழி என்ன? குளிர்ந்த அல்லது வெந்நீர் போன்ற எந்த வகையான தண்ணீரை உட்கொள்ள வேண்டும்? இன்று இந்த கதையில் வழக்கமான நீர் அல்லது வெதுவெதுப்பான நீர் எவ்வாறு எடையை அதிகரிக்க அல்லது குறைக்க உதவுகிறது என்பதை அறிந்து புரிந்து கொள்வோம்.
எனவே இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஒரு சமயம் ஆயுர்வேதத்தில் வல்லுநரான ஒரு குரு ஒரு கிராமத்தில் உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அவர் மக்களுக்கு சுகாதாரம் தொடர்பான விஷயங்களை விளக்கி கற்பித்தார். நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க நாம் என்ன விதிகளை கடைபிடிக்க வேண்டும்? ஏனென்றால் நமது சில சிறிய தவறுகள் நம் உடலுக்கு மிகவும் கடுமையான நோய்களை ஏற்படுத்தும். குரு பின்னர் அனைவருக்கும் சொன்னார், நீங்கள் தண்ணீரை மிகவும் எளிமையானதாக கருதினாலும் அதை தவறாக பயன்படுத்தினால் அது உங்கள் உடலில் கொடிய நோய்களை உண்டாக்கும். குருவின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் பார்வையாளர்களில் இருந்து ஒரு இளைஞன் எழுந்து நின்று, குருதேவா, தண்ணீர் குடிப்பது எப்படி கடுமையான நோய்களை உண்டாக்கும் என்று கேட்டார். தண்ணீர் வாழ்க்கைக்கு அவசியம், அது இல்லாமல் மனிதர்கள் வாழவே முடியாது என்றார் அந்த இளைஞன். இதைக் கேட்ட குரு பதிலளித்தார், மகனே, தண்ணீர் குடிப்பதால் யாருக்கும் நோய் வராது. ஆனால் தவறான முறையில் தண்ணீர் குடிப்பதால் உடலில் பல நோய்கள் வரும், அதை நீங்கள் உணர மாட்டீர்கள். அப்போது குரு மக்கள் அனைவரையும் நோக்கி, இன்று நான் உங்களுக்கு தண்ணீர் தொடர்பான சில சிறிய விதிகளைச் சொல்கிறேன். அவற்றை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். எதிர்காலத்தில் எந்த நோயாலும் பாதிக்கப்படாமல் இருப்பீர்கள். இந்த விதிகளை பல நாட்கள் பின்பற்றுங்கள். உங்கள் உடலில் அற்புதமான மாற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். நம் உடலுக்கு தண்ணீர் ஏன் மிகவும் முக்கியமானது என்பதை குரு விளக்கினார். பாருங்கள், நம் உடல் அறுபது சதவீதம் முதல் எழுபது சதவீதம் வரை நீரால் ஆனது. மேலும் நாம் குடிக்கும் தண்ணீரை சிறுநீரகம், கல்லீரல், நுரையீரல், செரிமான அமைப்பு எல்லா உறுப்புகளும் பயன்படுத்துகிறது. அனைத்து உறுப்புகளுக்கும் தண்ணீர் தேவை. ஒவ்வொரு உறுப்புகளும் சரியாகச் செயல்பட தண்ணீர் உதவுகிறது. எல்லாவற்றையும் விட நமது உடலின் செல்களை உயிருடன் வைத்திருப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. குரு பின்னர் அனைவருக்கும் விளக்கினார், முதலில் ஒருவர் ஒரு நாளைக்கு ஒருவர் குடிக்கக்கூடிய குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச நீரின் அளவையும் உடலில் நீர் பற்றாக்குறையை எவ்வாறு கண்டறிவது என்பதையும் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். சிறுநீரின் நிறம் மஞ்சள் நிறமாக மாறத் தொடங்குகிறது. செரிமான சக்தி பலவீனமடையத் தொடங்குகிறது. முகம் மற்றும் உடலின் தோல் படிப்படியாக உயிரற்றதாகவும் தளர்வாகவும் மாறும். மேலும் சரியான முறையில் தண்ணீரை குடிக்கவில்லை என்றால் இந்த அறிகுறிகள் தீவிரமானவை. நோய்கள் எதிர்காலத்தில். அதனால்தான் ஒவ்வொரு நாளும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது மிகவும் முக்கியம். ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளவு தண்ணீர் குடிக்க வேண்டும், எந்த வகையான தண்ணீர் சூடாகவோ குளிராகவோ அல்லது வழக்கமானதாகவோ இருக்க வேண்டும் என்பதை இப்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதைச் செய்ய தண்ணீரில் என்ன இருக்கிறது, அது எவ்வாறு வெவ்வேறு சூழ்நிலைகளில் நமக்கு பயனளிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தண்ணீரில் கலோரிகள் இல்லை, ஆனால் இது நம் உடலை ஹைட்ரேட் செய்கிறது மற்றும் உடலில் இருந்து கழிவுகளை அகற்ற உதவுகிறது.
இது நமது சருமத்தை சுத்தப்படுத்துகிறது, மூளையின் சக்தியை அதிகரிக்கிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது, கண் பார்வையை அதிகரிக்கிறது, எலும்புகளை பலப்படுத்துகிறது மற்றும் நமது உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் சரியாக செயல்பட உதவுகிறது. அதனால்தான் தண்ணீர் நமக்கு மிகவும் முக்கியமானது. டீ குடிக்காமல் நாம் வாழ முடியும் என்றாலும் தண்ணீர் குடிக்காமல் பல நாட்கள் உயிர் வாழ முடியாது. ஏனெனில் நமது உடலில் உள்ள நீர் சிறுநீர் மற்றும் சுவாசத்தின் மூலம் தண்ணீர் இழக்கப்படுகிறது. உண்மையில் ஒரு நபர் ஒரு நாளைக்கு குடிக்க வேண்டிய தண்ணீரின் அளவு அவர்களின் ஆரோக்கியம், அவர்கள் வாழும் சூழல், அந்த இடத்தின் தட்பவெப்பநிலை, அவர்களின் எடை மற்றும் அவர்களின் உடல் செயல்பாடு ஆகியவற்றை பொறுத்தது. ஆனால் ஒரு சாதாரண நபர் ஒரு நாளைக்கு இரண்டு புள்ளி ஐந்து முதல் மூன்று லிட்டர் தண்ணீர் வரை குடிக்க வேண்டும். இது பத்து முதல் பன்னிரண்டு கிளாஸ்களுக்கு சமம். கோடை காலத்தில் நாம் அதிகமாக வியர்க்கிறோம், எனவே நீரின் அளவை சிறிது அதிகரிக்கலாம். உடற்பயிற்சி செய்பவர்கள் சாதாரண நபர்களை விட சற்று அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும், ஏனெனில் அவர்களின் உடல்கள் அதிக அளவு தண்ணீரை இழக்கின்றன. அப்போது குரு எல்லோருக்கும் சொல்கிறார், இப்போது ஒரு புதிய கேள்வி எழுகிறது, நீங்கள் தேவைக்கு அதிகமாக தண்ணீர் குடித்தால் என்ன ஆகும்? கவனமாக கேளுங்கள். பதில் என்னவென்றால், எதையும் அதிகமாக குடிப்பது தீங்கு விளைவிக்கும். அதிக தண்ணீர் குடிப்பது நமது சிறுநீரகத்தின் வேலைப்பளுவை அதிகரிக்கிறது. இரத்தத்தில் சோடியம் அளவை குறைக்கவில்லை. இருப்பினும் இது மிகவும் அரிதாகவே நிகழ்கிறது. ஒரு நபர் ஐந்து அல்லது ஆறு லிட்டர் தண்ணீரை குடிக்கும்போது பிரச்சினை எழுகிறது. ஒரே நேரத்தில் எத்தனை கிளாஸ் தண்ணீர் குடிக்க வேண்டும்? எந்த வகையான தண்ணீரை குடிக்க வேண்டும்? எல்லோரும் நினைப்பதை கவனமாக கேளுங்கள். எப்போது வேண்டுமானாலும் எவ்வளவு தண்ணீர் வேண்டுமானாலும் குடிக்கலாம். ஆனால் இது முற்றிலும் தவறானது. ஏனென்றால் ஒரே மாதிரியாக குடிப்பது வெவ்வேறு வழிகளில் தண்ணீர் உடலில் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. பல்வேறு வகையான விளைவுகள் உள்ளன. எனவே உட்கார்ந்திருக்கும் போது தண்ணீரை எப்போதும் குடிக்க வேண்டும். மேலும் மெதுவாக தண்ணீரை வாயில் வைத்திருப்பது போலவும் அதை விழுங்குவதற்கு முன் சில நொடிகள் நகர்த்தவும் வேண்டும். இதைச் செய்வதன் மூலம் நமது வாயில் இருக்கும் உமிழ்நீர் காரமானது வயிற்றில் இறங்கி அமிலத்தன்மையை தணிக்கிறது. இது செரிமான சக்தியை அதிகரிக்க பெரிதும் உதவுகிறது. நாம் நிற்கும்போது அல்லது விரைவாக தண்ணீரை குடிக்கும்போது நமது சிறுநீரகங்களால் அதை சரியாக வடிகட்ட முடியாது. ஒரு கிளாஸை பயன்படுத்துவதற்கு பதிலாக பாட்டிலில் இருந்து நேரடியாக தண்ணீரை குடிக்கும்போது காற்றில் உள்ள பல வாயுக்கள் நம் உடலுக்குள் நுழைகின்றன. இது எதிர்காலத்தில் மூட்டு வலிக்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது.
அதனால்தான் எப்போதும் உட்கார்ந்திருக்கும் போது தண்ணீரை உட்கொள்ள வேண்டும், மெதுவாக நான்கு அல்லது ஐந்து சிப்களில் குடிக்க வேண்டும், மேலும் ஒரே நேரத்தில் ஒன்று அல்லது ஒன்றரை கிளாஸ் தண்ணீரை மட்டுமே குடிக்க வேண்டும், அல்லது உங்கள் தாகத்திற்கு ஏற்ப உங்களுக்கு உண்மையில் தேவையான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். ஒரே நேரத்தில் அதிக தண்ணீர் குடித்தால் சிறுநீரகங்கள் அதை சரியாக வடிகட்டாது, மேலும் அந்த நீர் நமது உடலால் பயன்படுத்தப்படாமல் சிறுநீர் வழியாக உடலை விட்டு வெளியேறும். எந்த வகையான தண்ணீரை குடிக்க வேண்டும், சூடான, குளிர் அல்லது அறை வெப்பநிலை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று குரு பின்னர் விளக்குகிறார். மிகவும் குளிர்ச்சியான ஒன்றை நாம் உட்கொள்ளும் போது அதை பயன்படுத்துவதற்கு முன்பு நாம் உட்கொண்டதை நம் உடல் முதலில் சூடாக்குகிறது. தண்ணீரிலும் இதேதான் நடக்கும். குளிர்சாதன பெட்டியில் இருந்து குளிர்ந்த நீரை குடிக்கும்போது முதலில் தண்ணீரை நம் வயிற்றில் சூடுபடுத்த வேண்டும். அதை பயன்படுத்துவதற்கு முன்பு இந்த செயல்முறை நிறைய சக்தியை வீணாக்குகிறது, மேலும் நம் உடலும் காத்திருக்க வேண்டும். குளிர்ந்த நீர் நாம் உட்கொண்ட உணவை கடினப்படுத்துகிறது, செரிமான செயல்முறையை மிகவும் மெதுவாக்குகிறது, மேலும் மலச்சிக்கல் பிரச்சனையை கணிசமாக அதிகரிக்கிறது. எனவே தண்ணீர் எப்போதும் அறை வெப்பநிலையில் அல்லது சூடாக இருக்க வேண்டும். வெதுவெதுப்பான நீரானது நம் உடலால் உடனடியாக பயன்படுத்தப்படுகிறது, நாம் உட்கொள்ளும் உணவை உடைக்க உதவுகிறது. இது செரிமான சக்தியை அதிகரிக்கிறது மற்றும் வயிற்று ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. அடுத்ததாக குரு விளக்குகிறார், எப்போது தண்ணீர் குடிக்க வேண்டும், எப்போது குடிக்கக்கூடாது. இவை மக்கள் அடிக்கடி பல தவறுகளைச் செய்யும் அம்சங்களாகும். எப்போது குடிக்க வேண்டும் என்பதை விட தண்ணீரை எப்போது குடிக்கக்கூடாது என்பதை அறிவது இன்னும் முக்கியமானது. எனவே முதலில் எப்போது தண்ணீர் அருந்துவதை தவிர்க்க வேண்டும், பிறகு எப்போது குடிக்க வேண்டும் என்று பார்ப்போம். உணவுக்கு முன் ஒன்று அல்லது இரண்டு சிப்ஸ் தண்ணீர் குடிப்பது தீங்கு விளைவிப்பதில்லை, ஏனெனில் இது உலர்ந்த உணவுகள் கூட தொண்டை வழியாக எளிதில் செல்ல உதவுகிறது மற்றும் விக்கல்களை தடுக்கிறது. இருப்பினும் ஒன்று அல்லது இரண்டு சிப்ஸ் குடிக்க வேண்டும் என்று கூறினால் உங்கள் தொண்டையை ஈரமாக்கும் அளவுக்கு மட்டுமே நீங்கள் குடிக்க வேண்டும் என்று அர்த்தம். ஆனால் சாப்பிடுவதற்கு முன் அல்லது பின் ஒரு முழு கிளாஸ் தண்ணீர் அல்லது அதிக அளவு தண்ணீர் குடிப்பது முற்றிலும் தவறானது. சாப்பிட்ட உடனேயே தண்ணீர் குடிப்பது உணவை அதிகமாக நீர்த்து போகச் செய்கிறது. இது செரிமானத்தை கடினமாக்குகிறது. இரைப்பை சாறுகள் சரியாக வேலை செய்யாது மற்றும் செரிமான செயல்முறை மிகவும் மெதுவாக இருக்கும். எனவே சாப்பிட்ட பிறகு சில நிமிடங்கள் முதல் ஒரு மணி நேரம் வரை காத்திருந்து தண்ணீர் குடிக்க வேண்டும். சாப்பிடுவதற்கு முன் உணவுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் தண்ணீர் குடிக்க வேண்டும்.
இரவில் தூங்குவதற்கு முன் தண்ணீர் குடிப்பது தவறானது என்று குரு அனைவருக்கும் கூறுகிறார். பகலில் தண்ணீர் மிகவும் பயனுள்ளதாக இருந்தாலும் இரவில் அதிக தண்ணீர் குடிப்பது சமமாக தீங்கு விளைவிக்கும். நாம் உறங்கும் போது நமது உடல் சுறுசுறுப்பாக இல்லாததால் நமது அமைப்பில் உள்ள தண்ணீர் போதுமான அளவு பயன்படுத்தப்படாமல் வடிகட்டுவதற்காக சிறுநீரகங்களை சென்றடைகிறது. இது சிறுநீரகத்திற்கு குறிப்பிடத்தக்க பாதிப்பை ஏற்படுத்தும். கூடுதலாக, இது இரவில் பல முறை குளியலறைக்கு செல்ல உங்களை எழுப்பி மீண்டும் தூங்குவதை கடினமாக்குகிறது. எனவே பகலில் உங்கள் தண்ணீர் தேவையை முடிந்தவரை பூர்த்தி செய்ய முயற்சிக்க வேண்டும். இரவில் அதிகமாக தண்ணீர் குடிப்பதால் உடலில் உள்ள தண்ணீர் பயன்படுத்தப்படாமல் வீணாகி சிறுநீர் வழியாக வெளியேறுகிறது. இது அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் சிறுநீர் மஞ்சள் நிறமாக இல்லாமல் முற்றிலும் தண்ணீர் போல் தெளிவாக இருப்பதை நீங்கள் கவனிக்கும்போது அந்த நேரத்தில் உங்களுக்கு அதிக தண்ணீர் தேவையில்லை என்று அர்த்தம். சிறுநீர் கழித்த பிறகு உங்கள் சிறுநீரகங்கள் ஓய்வெடுக்க சிறிது நேரம் தண்ணீர் அருந்துவதற்கு முன் குறைந்தது சில நிமிடங்கள் காத்திருக்கவும். இல்லையெனில் அடிக்கடி தண்ணீர் உட்கொள்வது தொடர்ச்சியான சிறுநீர் கழித்தல் மற்றும் சரியான சிறுநீர் கட்டுப்பாட்டில் சிக்கல்களை ஏற்படுத்தும். பழங்கள் அல்லது காய்கறிகளை சாப்பிட்ட பிறகும் உடனடியாக தண்ணீர் குடிக்கக்கூடாது என்று குரு குறிப்பிடுகிறார். உதாரணமாக, நீங்கள் பச்சையாக பழங்கள் மற்றும் வெள்ளரிகள், தக்காளி போன்ற காய்கறிகளை சாப்பிட்டால் உடனடியாக தண்ணீர் குடிக்கக்கூடாது. இதேபோல் வாழைப்பழம், தர்பூசணி, மாதுளை, ஆரஞ்சு, திராட்சை, செர்ரி மற்றும் பிற பழங்களை சாப்பிட்ட உடனேயே தண்ணீர் குடிக்கக்கூடாது. இது சாப்பிட்ட உணவை கெட்டியாக்கி செரிமானத்தை குறைத்து சிலருக்கு சளி பிடிக்கலாம். மேலும் தேநீர், காபி அல்லது சூப் போன்ற சூடான பானங்களை உட்கொண்ட உடனேயே தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஏனெனில் இது உங்கள் பற்கள் மற்றும் ஈறுகளை கணிசமாக சேதப்படுத்தும். சாப்பிடுவதற்கு முன் ஒரு தட்டை கழுவி சுத்தம் செய்து பிறகு அதிலிருந்து சாப்பிடுவது போல எப்போது தண்ணீர் குடிக்க வேண்டும் மற்றும் அதற்கான சரியான நேரங்களைப் பற்றி இப்போது பேசலாம். நாம் தினமும் காலையில் சாப்பிடுவதற்கும் குடிப்பதற்கும் முன் நம் வயிற்றை சுத்தம் செய்ய வேண்டும். இதைச் செய்வதற்கான சிறந்த வழி காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதன் மூலம் ஒரே இரவில் வயிற்றில் உருவாகும் நச்சுப் பொருட்களை அகற்ற உதவுகிறது. மக்கள் தண்ணீர் குடிக்காமல் வெறும் வயிற்றில் எதையாவது சாப்பிட்டால் அல்லது குடித்தால் அதை சுத்தம் செய்யாமல் அழுக்கு தட்டில் இருந்து சாப்பிடுவது போலாகும். எனவே காலையில் வெறும் வயிற்றில் ஒன்று அல்லது இரண்டு கிளாஸ் தண்ணீர் குடித்துவிட்டு காத்திருக்க வேண்டியது அவசியம். சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன் தண்ணீர் குடிக்க வேண்டும். சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திற்கு பிறகும் சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பும் நீங்கள் தொடர்ந்து தண்ணீர் குடிக்க வேண்டும்.
அதேபோல் இரவு மற்றும் இரவு உணவிற்கு பிறகு குறைந்த அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். தண்ணீரை குடிப்பதற்கு பதிலாக ஒரு மணி நேரம் கழித்து ஒரு கிளாஸ் பாலை எடுத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் பாலில் உள்ள புரதங்கள் இரவு முழுவதும் படிப்படியாக ஆற்றலை வழங்குகின்றன. மேலும் அதில் உள்ள அமினோ அமிலங்கள் மனதை அமைதிப்படுத்தி நல்ல தூக்கத்தை பெற உதவுகின்றன. பகலில் முடிந்தால் தண்ணீர் அருந்துவதற்கு இடையே தோராயமாக ஒரு மணி நேர இடைவெளியை பராமரிக்கவும். இதனால் நீங்கள் நாள் முழுவதும் மொத்தம் மூன்று லிட்டர் தண்ணீர் வரை குடிக்கலாம். நீங்கள் சூரிய ஒளியில் ஓடினால் அல்லது உடற்பயிற்சி செய்தால் அந்த நேரத்தில் தண்ணீர் குடிக்கவும். நீங்கள் ஒரு முழு கிளாஸ் தண்ணீரை ஒரே நேரத்தில் குடிக்கக்கூடாது. ஏனெனில் அந்த நேரத்தில் உங்கள் உடலின் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். மேலும் அதிக தண்ணீர் குடிப்பது நன்மைக்கு பதிலாக தீங்கு விளைவிக்கும். நீங்கள் ஒரு கிளாஸில் கால் பங்கு அல்லது இரண்டு முதல் மூன்று சிப்ஸ் தண்ணீர் மட்டுமே குடிக்க வேண்டும். உங்கள் ஒர்க்கவுட்டை முடித்த பிறகு தாகம் எடுத்தால் ஒரு மணி நேரம் கழித்து ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிக்கலாம். நீங்கள் முழு அளவிலான தண்ணீரை உட்கொள்ளலாம். ஆனால் உடற்பயிற்சியின் போது நீங்கள் சிறிய சிப்ஸ் குடிநீரை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த முறையில் நம் உடலில் உள்ள பல பிரச்சனைகளை தீர்க்க உதவுகிறது. மேலும் நமது செரிமான அமைப்பை நல்ல நிலையில் வைத்திருக்க உதவுகிறது. உடல் எடையை அதிகரிக்க அல்லது குறைக்க இது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் ஒரு நபரின் செரிமான அமைப்பு நல்ல நிலையில் இல்லாவிட்டால் எடையை அதிகரிக்கவோ குறைக்கவோ முடியாது. பல நாட்கள் தண்ணீர் குடிப்பது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மேலும் நீங்கள் மிகவும் நேர்மறையான விளைவுகளை காண்பீர்கள்.